ஒரு அண்டானம் தாத்தா கலகி எரியல.
ம்.
ஆ
என்ன விடு.
இது கலவை எத்தனைக்கு ஒன்று அது? ஆ,
நாற்பது சட்டி.
இந்த கணக்கு இது எத்தனைக்கு? இந்த இது சட்டி கணக்கில் இது ஒரு ஒரு இது சிமெண்ட்டுக்கு எத்தனை மணல்னு கேட்குறேன்.
ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு இருபது மணல்.
ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு இருபது கூடை.
இருபது கூட மணலா?
ஆமாம், இருபது கூடை மணல்.
ஆ ஆ.
நாற்பது சட்டி போடுவோம், ரெண்டு மூட்டை தூக்கிட்டு போவோம்.
எனக்கு கலவை முக்கியம், அதுக்காக கேட்டேன்.
அவ்வளோதாங்க.
சரி, ஓகே ஓகே. நல்லா நல்லா தண்ணி ஊற்றிங்கன்னா கொஞ்சம் வாங்குது உள்ளே.
ஆ இதில் குப்பை போட்டது நான் அதனால அப்படிதான்.
சரி, ஓகே ஓகே ஓகே. ம் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா மட்டமாயிக்கும்.
இல்லை தண்ணி எவ்வளோ ஊற்றுறாலும் சரி, இப்போ மேலே குளுத்து குத்துக்கெல்லாம் அப்படி தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
தண்ணியெலாம் ஃபுல்லாக ஊற்றி தான் கரைக்கணும்.
சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா.
அவ்வளோதான் அங்கே. இதுவா?